அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை 2026ஆம் வருடம் பிறக்கப்போகுது. இந்த வருஷத்துலையாவது நான் கஷ்டப்படாமல் இருக்கணுங்க, நான் அழுகாமல் இருக்கணும், கண்கலங்காமல் இருக்கணும், நான் ஏமாறாமல் இருக்கணும், நான் நஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். 2026ல் மறந்தும் கூட நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள், இதில் மட்டும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்துட்டீங்கன்னா, கவனமாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை, அழுக தேவையில்லை. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் 2026ஆம் வருடத்தினுடைய முழுமையான பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. உணர்ந்து நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், முதல்ல வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை முடிச்சுப்பாருன்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். உண்மையிலேயே அந்த நல்ல ஒரு வீடும், சொந்தமாக ஒரு வீடும், திருமண வாழ்க்கையும் தாங்க ஒரு மனுஷனுக்கு அவனுடைய வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி போடக்கூடிய விஷயம். அந்த இரண்டு விஷயத்தை மட்டும்தான் அவனால் முயற்சி பண்ணி உழைத்து சம்பாரித்து உருவாக்கி கொள்ள முடியும், காப்பாற்றிக்க முடியும். அந்த ரெண்டில் தான் மிகப்பெரிய பிரச்சனை அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டில் தான் நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த 2026ஆம் வருடத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். ஏன்னா உங்களுடைய கன்னிராசிக்கு 10ஆம் இடம் மிதுனத்தில் இருக்கக்கூடியவர் ஜூன் மாதம் பயிற்சி அடைஞ்சு 11ஆம் இடான கடக ராசிக்கு வந்து உச்சமடைகிறார். கடகம் என்பது யாருடைய வீடு? உங்களுடைய நட்சத்திராதிபதியான சந்திர பகவானுக்குரிய வீடு. அப்போது குரு பகவான் பணம், பொருள், செல்வாக்கு, கௌரவம் இதிலெல்லாம் ஒரு குறையும் வைக்க மாட்டார். இதிலெல்லாம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். பிள்ளைகளால் பெரிய ஒரு லாபத்தை கொடுக்க போகிறார். ஓகேங்களா? ஸோ கார், வண்டி, வாகனம் முதல் தங்கம் வரை உங்களுக்கு இந்த 2026ல் புதுசாக கிடைக்கிறதுக்கு, மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருந்தால் 12இல் கேது தன்னுடைய மக நட்சத்திரத்தில் பயணிக்கிறார், சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போது முதல்ல அஸ்த நட்சத்திரக்காரங்க தேவையில்லாமல் மாமியார் விட்டு வழி பிரச்சனைகளை தலையிடக்கூடாது. தலையிட்டால் அதில் இழப்பு உங்களுக்கு தான். முக்கியமாக சொந்த வீடு கட்டுறேன், வாங்குறேன், இல்லை நான் வீட்டை விற்க போகிறேன், ஒரு நிலத்தை விற்க போகிறேன் அப்படின்னு சொத்துக்கள் சம்மந்தமான ஒரு மாற்றத்தை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வித்தால் விரைய செலவு, செலவு தான், அது லாபம் தராது, நட்டத்தில் தான் முடியும். ஓகேங்களா? அப்போ வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் யோசித்து பார்த்து பண்ணுறது நல்லது. அது வீடாக இருந்தாலும் சரி, நிலமாக இருந்தாலும் சரி. தேவையில்லாத மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகளை தலையிடாமல் இருந்துக்கணும். அதே போல் மருத்துவ செலவுகள் தேவையில்லாமல் வந்து சேரும். மருத்துவ செலவுகளாலும் உடல்நல குறைபாடுகளாலும் பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் பார்த்துக்குங்க. வேறு ஒரு ஊருக்கு நான் இடம் மாறுறேன் அப்படின்னு மாற்றத்தை செய்ய வேண்டாம். இருக்கிற இடத்துலையே இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது இந்த 2026ல்.
ஓகேங்களா? மிக முக்கியமாக இந்த மருத்துவ ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, பாலிடிக்ஸில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் தேவையில்லாத எதிரிகளையும் நோயையும் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. மேலும் ஏழாம் வீடான மீனத்தில் சனிவான் அமர்ந்திருந்து ஏழாம் பார்வை உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டகச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வருடம் அஷ்டம சனியாகவும் மாறிடும். அப்போது அஸ்த நட்சத்திரம் மேலும் கவனத்தோடு இருக்க வேண்டியது என்னன்னா, திருமண வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களுடைய valkai thunai எந்த ஒரு விஷயத்தை ரகசியமாக மறைச்சு வச்சாங்களோ அது வெளியில் தெரிய வரும். ரகசியங்கள் வெளியில் தெரிய வந்து கணவன் மனைவிக்குள்ளே சில சண்டை ஏற்பட வாய்ப்புண்டு. தேவையில்லாத உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பொறுப்புகளையும் வேலைகளையும் நீங்கள் தூக்கி சுமப்பீங்க. அவங்க செஞ்ச தவறுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிப்பீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது 2026. இது வாழ்க்கை துணைக்கு மட்டுமல்ல, நண்பர்களுக்கும் பொருந்தும். தேவையில்லாத நண்பர்கள், முக்கியமான உறவுகளுடைய அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாதீங்க. அவங்களுடைய கஷ்டத்தை நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி போயிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பெரிய ஒரு தலைவலியாக அமைஞ்சிருங்க. மிக முக்கியமாக பணம் கொடுக்கல் வாங்கல் நண்பர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அது பெருசு அளவு லாக் ஆயிரும். அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் சத்தியமாக செய்ய வேண்டாம். அதே போல் தான் வாங்குறது, கடன் வாங்குறது சத்தியமாக தவிர்த்துருங்க. இந்த 2026 கிடைக்குது அப்படின்றதுக்காக பெரிய அளவு கடனை வாங்கி மாட்டிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி குருவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறார். 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் பண வரவுக்குண்டான பிரச்சனை, கௌரவம், பெயர் புகழ் இதுக்கு குறைவு இருக்காது. இந்த 2026 அது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரங்கள் கண்கலங்காமல் இருக்க முடியும். முடிந்தளவு அரச மரத்தோடு இருக்கக்கூடிய விநாயகர், வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த விநாயகரை 9 முறை வலம் வந்து விநாயகருக்கு ஒரு விடலை தேங்காய் உடைத்து ஒரு வாரம் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை பண்ணும்போது நீங்கள் நினச்ச காரியத்தில் ஒரு வெற்றியும் தடைப்பட்ட காரியங்கள் தடையின்றியும் நடக்கும். ஓகேங்களா? ஸோ தவறாமல் இந்த வழிபாடை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.